வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்துடைய தலைவர் சிவகுரு பேசுகிறேன். தற்போது தருமபுரி மாவட்டத்தில் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விவசாய கண்காட்சியில் நம்ம பாருங்க இங்கே வந்திருக்கோம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், என் பேர் முருகன். என்னுடைய கம்பெனி ஓஎம் கபி ஃபுட்ஸு, மதுரையில் செல்லூரில் இருக்குது. என்னுடைய வெரைட்டிஸில் வந்து என் கம்பெனியில் மூணு வெரைட்டிஸ் தயார் பண்ணுறோம். அப்பளம் அப்பளம் தயார் பண்ணுறோம். ஊறுகாய் ஐட்டம் இருக்குது. ஆயில் இல்லாத ஸ்நாக்ஸ் பண்ணுறது இருக்குது. இதில் நார்த் இந்தியன் மும்பை ஐட்டம் இருக்குது. எல்லா ஆல் இந்தியா ஃபுல்லாக பிக்கல்ஸ் என்னென்ன இருக்கோ அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. எங்கள் இதில் ஃபேமஸ் வெரைட்டிஸு தேன் நெல்லிக்காய், பிரண்டை, வல்லாரை இஞ்சி, இது ஆவக்காய் மாங்காய் ஆந்திரா வெரைட்டிஸு, இது ராஜஸ்தான் வெரைட்டிஸு. மாங்காய் மாங்காயில் வத்தல் இருக்குது. இது பச்சை மிளகா இருக்குது, கன்னி மாங்காய் இருக்குது. இது பூண்டு வேணுன்னா பூண்டு இருக்குது.
இதுண்ணா சென்னை மாங்காய் சுண்டல் மாதிரி தெரியுது.
இது கன்னி மாங்காய், மாங்காய் அது சுண்டக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா இது இங்கே கிடைக்காது, ராஜஸ்தானில் கிடைக்கிறது. இது
எடுத்து காட்டுங்க.
இது அல்சரு, ப்ரெஷரு, சுகர் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது எல்லா எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். பார்க்குறவங்க சுண்டக்காய் நினைப்பாங்க, அது சுண்டக்காய் கிடையாது, கன்னி மாங்காய். அது
மாங்காயோடைய சைஸே அவ்வளோதான் வருமாண்ணா?
அவ்வளோதான். மாங்காவோட பிஞ்சு சைஸ் தான். இது மலையில மட்டும்தான் கிடைக்கும். இது பிரண்டை ஊறுகாய், இது சின்ன வெங்காய ஊறுகாய், இது வல்லார கீரையில பண்றது.
இதுல இருந்து தேன்ல பண்றது நெல்லிக்காய்
அது தேன்ல மட்டும் குஜராத் வெரைட்டிஸ் அது. இது பூரா மேங்கோ பைனாப்பிள்ல ஸ்வீட்டு. இது கருவேப்பிலை புதினாவில் பண்றது. இது பூண்டு. இது மா மங்கனப்பள்ளி மாங்காய் இருக்கு, நார்த்தங்காய் இருக்கு, இது தேன் நெல்லிக்காய் இருக்கு. இது எல்லா பழங்களும் சேர்ந்த ஊறுகாய். இது பைனாப்பிள் மேங்கோ ரெண்டுமே இருக்கும். அது நான் அது லெமனு நார்மலாக கிடைக்கிறது தான். இதில் பூராமே இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லா ஸ்நாக்ஸுமே பூராமே ஆயில் இல்லாமல் பண்ணுறது. ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயில் கூட இருக்காது.
எவ்வளோ ஒரு கேஜிண்ணா?
இது பூராமே கால் கிலோ நூற்றம்பது ரூபா, கேஜி சிக்ஸ் ஹண்ட்ரட். உங்களுக்கு வித்தவுட் ஆயில் ஸ்நாக்ஸ் வெளியில் எங்கேயும் கிடைக்காது. பூராமே ஹோம்மேடில் தயார் பண்ணுறது. அப்பளம் வெரைட்டிஸ் வேணா அப்பளத்துலையும் இருபது வெரைட்டிஸ் அப்பளம் இருக்குது. பூண்டு வேணா அரிசி மாவுல இருக்குது, ராகி மாவுல இருக்குது, சோளத்தில் இருக்குது. இது ஆனியனு, இது பூண்டு அப்பளம், இது ராகி மாவுல பண்ணுறது, இது மிக்சட் அப்பளம், இது சோளத்தில் பண்ணுறது, இது தக்காளி அப்பளம், புதினா அப்பளம், இது ஜவ்வரிசியில் பண்ணுற அப்பளம், இது வெந்தய கீரையில் பண்ணுறது, அது வந்து ரெட் சில்லியில் பண்ணுறது. உங்களுக்கு இதில் இருக்கிற பீட்ரூட் வேணா பீட்ரூட் இருக்குது. உங்களுக்கு ஆனியன் பச்சை மிளகா சின்ன வெங்காயத்தில் இருக்குது, பெரிய வெங்காயத்தில் அப்பளம் இருக்குது.
ம்
இது எங்களோட எப்பயுமே வந்து எக்ஸிபிஷன்லேயும் பார்க்கலாம். உங்களுக்கு ஆர்டர் சொல்லணும்னா கம்பெனிக்கு நேமில் ஃபோன் பண்ணாலே போதும், உங்களுக்கு டோர் டெலிவரியும் கொடுக்கலாம்.
ம்
இது எங்கள் கம்பெனி வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் இந்த எக்ஸிபிஷன் விவசாய கண்காட்சிக்கு வருவோம். எல்லா டைமும் எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
நன்றிண்ணா.